जय जय साई नमो नमः सदगुरु साई नमो नमः ओम साई नमो नमः श्री साई नमो नमग जय जय साई नमो नमग सदगुरु साई नमो नमग ओम सामो नमग श्री नमो नमग जय जय साई नमो नमग सदुरु साई नमो नमग ओम साई नमो नमग श्री साई नमो नमग जय जय साई नमो नमग ஆசீர்வதித்து அன்பு அழைக்குமாறு அன்பு அழைக்குமாறு வேண்டிக் கொள்ளுகிறோம் வேண்டிக் வேண்டிக்கொள்கிறோம் இன்றைய தினம் செய்கிறது நாங்கள் செய்கிற எல்லா பிரார்த்தனைகளுக்கும் எல்லா பிரார்த்தனைகளுக்கும் தங்களுடைய சிந்தை தங்களுடைய சிந்தை திறந்திருப்பதாக எங்கள் கோரிக்கைகளை எங்கள் கோரிக்கைகளை மற்றும் வந்து மனம் உவந்து ஏற்றருளி கேட்டருளி வேண்டியதை வேண்டியதை செய்து செய்து அருகின்ற இன்றைய தினம் இன்றைய தினம் நாங்கள் நாங்கள் செல்லும்படி விரைவாக செல்லும்படி எங்களுக்கு எல்லா விஷயங்களையும் எல்லா விஷயங்களையும் சாத்தியமாக்குவீரமாக்கு ஒரு புதிய நம்பிக்கையை ஒரு புதிய நம்பிக்கையை புதிய எழுச்சியை எங்களுக்கும் எங்களுக்குள் உண்டாக்குமாறு உண்டாக்குமாறு பிரார்த்தனை செய்கிறோம் இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து அருள் பாடியுங்கள் ஜெய் சாரா நல்லது நம்ம இப்போ பிரார்த்தனைக்கு போக முன்னால ஒவ்வொரு விஷயங்களும் நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த மாசம் பாபா நமக்கு என்ன கூடுதல் பண்ணாரு தேர்ட்டி வந்து இருக்கும் இந்த வருஷத்துல இன்னைக்குதான் இன்னைக்குதான் ஒரு வாரம் தள்ளி வரும் அப்படி வராம கரெக்டா முக்கியத்துவம் இருக்கும் அப்போ இந்த ஒரு மாசம் பாபா நமக்கு என்ன பண்ணாரு என்னென்ன கெடுதல் பண்ணாரு

मो नमः श्री साई नमो नमः जय जय साई नमो नमः सद्गुरु साई नमो नमः ओ साई नमो नमः श्री साई नमो नमः जय जय साई नमो नमः सद्गुरु साई

அழகர் சுவாமி கவிதா தம்பதியரை கள்ளலா தம்பதியரை ஆசீர்வதித்து இவர்களுக்காக நாங்கள் அனைவரும் நாங்கள் அனைவரும் செய்கிறோம். இவர்களுடைய உடலியல் ரீதியான குறைகள் குறைகள் நிவரத்தியாகவும் தங்களுடைய திருவருளால் தங்களுடைய திருவருளால் எல்லா கிரகதோஷங்களும் எல்லா கிரகதோஷங்களும் நிவரத்தியாகவும் செய்கிறோம் பரிகாரங்களும் சிகிச்சைகளும் இல்லாமல் இயல்பான முறையில் இவர்களுக்கு கரு உண்டாகி புத்திர சந்தானமாக மாற அருள்பாலிக்க வேண்டும் என

சாப்பாட்டை வந்து நாராயணனுக்கு அனுப்புறோம் சாப்பாட்டை பகவானுக்கு அப்புறம் வந்து அப்படி பண்ணால் தோசை வராது முடியலையா சாப்பிடும்போது நாராயணா உனக்கு இருக்கணும் சொல்றோம் அப்போ தோசை வராது சரி மறந்துட்டு சாப்பிட்டு முடிஞ்ச முடிஞ்சபொழுது நாராயணா உனக்கு இருக்கணும் சொல்றோம் அப்படின்னு வர அதை ஒன்றுமே பண்ணலை சரி எதுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை கை கைகள் போயிடு நகர் கமாண்டா